Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜய் அதிமுக உறவு முறிக்கப்பட்டது, அதிமுகவோடு கூட்டணி கிடையாது. அப்போது விஜய் அதிமுக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருந்தார் என்று நமக்கு தெரிய வருகிறது. கூட்டணியை வைக்காமல் கூட்டணியை எப்படி முறிக்க முடியும்? இந்த கூட்டணிக்கான அச்சாரத்தை மார்ட்டினுடைய கள்ளலாற்றி மார்ட்டினுடைய மருமகன் அர்ஜுன் ரெட்டி இந்த கூட்டணிக்கான முயற்சியை செய்து கொண்டிருந்தார். சிக்கிமில் 1000 கோடி ரூபாய்க்கு கள்ள லாட்டரி அடித்ததாக வழக்கு இருக்குது, கேரளாவில் வழக்கு இருக்குது. அதனால் கள்ள லாட்டரி மார்ட்டினுடைய மருமக அர்ஜுன் ரெட்டி என்று நான் சொல்லுகிறேன். அர்ஜுன் ரெட்டியுடைய வீட்டில், மார்ட்டினுடைய மருமகன் வீட்டில் விஜய் மாநாட்டுக்கான செலவுக்கான அத்தனை ஆவணங்களும், யார் யாருக்கு பணம் கொடுத்தாரு, சேருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாரு, இபிக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாரு, இப்படிக்கான அந்த கான்ட்ராக்டு அத்தனை பேருடைய பணம் கொடுத்ததுக்கான ரசீதுகளை income tax வருமான வரித்துறை அர்ஜுன் ரெட்டி வீட்டில் கைப்பற்றி இருக்கிறது. இதுதான் கூட்டணி முறிவுக்கான அறிவிப்பு. விஜய் மாநாட்டுக்கான மாநாட்டு செலவுகளை செட்டில் செய்வதற்கான பில்கள் அர்ஜுன் ரெட்டி வீட்டில் எப்படி வந்து சேர்ந்தது? தானாக கால் முளைத்து கொட்டிவாக்கத்திலிருந்து வந்து சேர்ந்து விட்டது. அப்போது இந்த கூட்டணி அதிமுக கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக அர்ஜுன் ரெட்டி தான் விஜயை புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருவதற்கு ஏற்பாடு செய்தார். மாநாட்டு செலவு அத்தனையும் மார்ட்டின் அர்ஜுன் ரெட்டியினுடைய செலவு கணக்கு. திமுகவுக்கு 1000 கோடி ரூபாய் கொடுக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு 2 மாநாடுகளும் நடத்தக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தவர் அர்ஜுன் ரெட்டி. மது ஒழிப்பு மாநாடு, திருச்சி மாநாடு, கள்ளக்குறிச்சி மாநாடு, திருச்சி மாநாடு. இப்பொழுது விக்கிரவாண்டி மாநாடும் அர்ஜுன் ரெட்டியுடைய தயவில் நடக்கிறது. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கான அத்தனை செலவுகளும் அர்ஜுன் ரெட்டி லாட்ரி கள்ள லாட்ரி மார்ட்டினும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இதுதான் சும்மா இருந்த பிஜேபியுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக அதிமுகவை கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்த பொழுது நீங்கள் மார்ட்டினும் மருமகனும் குதித்து விஜய் மூலம் அதிமுக வெற்றி பெற வைத்தால் லாட்ரியை மீண்டும் கொண்டு வந்து விடலாம். இப்போ ரம்மி லாட்ரி, ஆன்லைன் லாட்ரி, அத்தனை லாட்ரியும் பிஜேபி, ஆளுநர், திமுக அத்தனை பேருக்கும் அனுமதியோடு நடக்கிறது. திமுக ஆளுநர் அலுவலகம் பிஜேபி, மத்திய மாநில ஆளுநர் இத்தனை பேரை விலைக்கு வாங்கிய அர்ஜுன் ரெட்டி கள்ளலாற்றி மார்ட்டின் குடும்பம் இப்பொழுது விஜயையும் விலைக்கு வாங்கியது இந்த மாநாட்டின் மூலம் என்று தெளிவாகிறது. பிஜேபி உடனடியாக களத்தில் இறங்கி 4 எம்எல்ஏ வைத்திருக்கக்கூடிய பிஜேபி எப்படியாவது மீண்டும் 40 எம்எல்ஏவை உருவாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீர வேண்டும். இதுதான் பிஜேபியுடைய கொள்கை. இதற்கான மூலங்கள் அத்தனையும் பிஜேபி அமித்ஷா கண்காணித்து கொண்டே இருக்கிறார். இப்போ அதிமுக கணக்கு என்னென்னா, எடப்பாடியார் கணக்கு, விஜய் மூலம் மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம். விஜய்க்கு ஒரு 10% வாக்கு வங்கி இருக்குது, 20% எடப்பாடி, சீமானுடைய 7-8% திமுகவை எதிர்த்து அதிமுக சீமானை 2011 ஜெயலலிதா, நடராஜன், சசிகலா கும்பல் சீமானை பர்ச்சேஸ் செய்து விட்டார்கள். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். இங்கே ரெட்டை இலை மலர்ந்தால் ஈழமே மலர்ந்துன்னு சொல்றது காரணம், சீமானுக்கு நடராஜன் மூலம் 20 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. முத்துக்குமாருக்கு 10 கோடி, சீமானுக்கு 10 கோடி. முத்துக்குமார் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியை பார்த்து கொள்ள வேண்டியது, சீமான் வடபகுதியை பார்த்து கொள்ள வேண்டியது. முத்துக்குமாருடைய மர்ம மரணத்துக்கு பிறகு நீங்கள் சாட்டையுடைய மனைவி தான் முத்துக்குமாருடைய மனைவி, நம்ம சகோதரி தான், காளிமுத்து அண்ணனுடைய மகள். நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை, நம்ம குடும்பம் திராவிட கழக குடும்பம். ஆனால் இந்த மோசடி பிரமுகர்களை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. சீமானுடைய வாக்கு வங்கி முழுமையாக விஜய்கிட்ட சரிஞ்சு போச்சு. அறிவு இருக்கிறவன் பூரா வேல்முருகன்கிட்ட போயிட்டார். வேல்முருகன்கிட்ட அறிவு இருக்கிறவன், அரசியல் தெரிஞ்சவன் பூரா வேல்முருகன்கிட்ட போயிட்டாங்க. அரசியலே தெரியாத பூரா விஜய்கிட்ட போயிட்டான். அப்போ சீமான்ட்ட யார் இருக்கா? பல விஜயலட்சுமிகள் மட்டும்தான் இருக்காங்க. இதுதான். அப்போது பிஜேபியை பொறுத்தவரை அதிமுகவை மேஜர் பார்ட்னராக பிஜேபி வைத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறது. இது பிஜேபியினுடைய ரோலை நீங்கள் அர்ஜுன் ரெட்டியும் கள்ளலாற்றி மார்ட்டினும் முடிவு செய்கிறார்கள். இதை எப்படி பிஜேபி பொறுத்துக்கும்? கல்கத்தாவில் பிஜேபி வருவதாக இருந்த ஒரு சூழ்நிலை மாற்றியவர்கள் இந்த மார்ட்டின் மருமகன் 2 பேரும் தான். பிரசாந்த் கிஷோரை 500 கோடி ரூபாய் கொடுத்து கல்கட்டாவில் இறக்கி மம்தா பானர்ஜிக்கு ஆலோசனை சொல்லி ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி அங்கே மம்தா பானர்ஜி மீண்டும் வந்த பிறகு லாட்ரி வந்து விட்டது. அதற்கு முன்பு லாட்ரி இல்லை. பல லட்சம் கோடி இருக்குது. மறுபடியும் இந்த மக்களை சுரண்டுகிற மார்ட்டின் குடும்பம் பல லட்சம் பேர், பல கோடி மக்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டி கொள்ளுகிறது. இந்த குடும்பம் இத்தனை லட்சம் கோடியை கல்லாலாட்டி அடித்து சுரண்டி சுரண்டி இந்த குடும்பத்தினுடைய எதிர்காலம் என்ன? சசிகலாவுடைய எதிர்காலம் என்ன? குழந்தை இல்லை, குட்டி இல்லை. நடராஜனை லிவரை கொண்டு வந்து போட்டாங்க, அப்போ நடராஜன் இறந்து போயிட்டார். சசிகலாவுக்கு குழந்தை குட்டி இல்லை. மகாதேவன் ஒரு கோயிலில் விழுந்து அங்கேயே செத்தான் அந்த ஆள். சுதாகரன் ஆளை காணோம். புலித்தோலில் உட்காந்து யாகமே பண்ணார், ஆளை காணோம். சசிகலா குடும்பத்துடைய முகவரி அழிஞ்சு போச்சு. 25 ஆண்டு காலம் தமிழகத்தை கட்டி போட்ட குடும்பம். ஜெயலலிதாவை ஈஸியாக பார்த்துடலாம், ஆனால் சசிகலாவை தான் பார்க்க முடியாது. சசிகலாவை பார்த்தா தான் ஜெயலலிதா பார்க்க முடியும். காரணம், 25 ஆண்டு காலம் 91லிருந்து 2016 வரை, அது ஒரு 10, இது ஒரு 15, 25 ஆண்டு காலம் சசிகலா காலில் விழுந்தவங்களாம் மந்திரி, பெட்டி கொடுத்தவங்களாம் நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ இதுதான் அரசியல். இப்படி அரசியல் 25 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை கட்டி போட்டு கொடுத்த நீங்கள் சசிகலா குடும்பம் முகவரி இழந்து அலையுது. இதே நிலைமை மார்ட்டினுக்கு வரும். ஒரு லட்சம் பேர், 2 லட்சம் பேர் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 ஸ்டேட் யூனியன் டெரிட்டரி விட்டு 36 மாநிலங்களில் உழைக்கிறவனை பூரா சுரண்டி அவனை சாகடிக்கிறதா மார்ட்டின் குடும்பத்துடைய வேலை. ஒரு கிறித்துவ உடையார் பர்மாவிலேருந்து அகதியாக வந்த இன்றைக்கி உங்கள்கிட்ட 50 லட்சம் கோடி இருக்குது. அதானி அம்பானி 2 பேர் இருக்கிற காசு மொத்தம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. மறுபடியும் எதுக்கு இவ்வளவு கொள்ளை? இவ்வளவு பெரிய கொள்ளையை நீங்கள் மார்ட்டின் குடும்பம் செய்து கொண்டே இருக்கிறது. மார்ட்டின் குடும்பத்தை பொறுத்தவரை மார்ட்டின் குடும்பம் இந்தியா முழுக்க அரசியல் செய்கிறது, இந்தியா முழுக்க நீங்கள் சுரண்டுகிறது, இந்தியா முழுக்க கொள்ளையடிக்கிறது, அரசியல் மாற்றங்களை செய்கிறது. தமிழ்நாடு, கல்கத்தா இரண்டையும் நம்ம நேரடியாக பார்த்தோம். இப்போ மருமகன் அர்ஜுன் ரெட்டி தமிழ்நாட்டு அரசியலுடைய தலைவிதியை தீர்மானிக்கிறார். விஜய் கட்சியை உருவாக்குறார், சிறுத்தையை அரசியல் பண்ணுறாரு, திமுகவை எதிர்க்கிறார். ஏன்? திமுகவோடு இருந்தார், சபரீசனோடு இருந்தார். சபரீசனுக்கு அவருக்கும் நீங்கள் யார் அதிகாரத்தை செலுத்துவது, யார் அதிகார மையத்தை பயன்படுத்துவது, யார் தனக்கு கீழே அத்தனை அரசியல் இருக்கணும், தான் நாடாளுமன்ற உறுப்பினராகணும், டெல்லி தமிழ்நாட்டை கட்டுப்படுத்துவதைப் போல டெல்லியை கட்டுப்படுத்தணும். பணம் இருந்தால் பத்தாது, எனக்கு அரசியலும் வேணும். இதுதானே சபரீசனுக்கும் அர்ஜுன் ரெட்டிக்கு சண்டை. இதுக்காக போய் சிறுத்தையை கையகப்படுத்துகிறார். சிறுத்தை மாநாடுகளை அவரே தீர்மானிக்கிறார். மது ஒழிப்பு மாநாடாக இருந்தாலும் சரி, கட்சி மாநாடாக இருந்தாலும் சரி. இப்போ அடுத்து விஜயனுடைய மாநாட்டை அத்தனை செலவுகளையுமே அர்ஜுன் ரெட்டி தான் செய்தார் என்ற ஆவணங்களை அந்த பந்த உள்ள இருக்கிற மின்சார ஒப்பந்தக்காரர்லேருந்து நாற்காலி ஒப்பந்தக்காரர், இப்படி அத்தனை ஒப்பந்தக்காரர்களுக்கும் விஜயுடைய கேரவன் வேன் வரை பல கோடி ரூபாய் செலவு. விஜய் அப்போ விஜய் கட்சிக்கு இவ அறிவிக்கப்படாத துணை பொதுச் செயலாளர், அறிவிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தைக்கு. இப்போ திமுகவினுடைய அறிவிக்கப்படாத பொதுச் செயலாளர் இருந்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் சைக்கிள் போகும்போது பின்னாடி இவர் தான் சைக்கிள் போவார், ஜிம்பாடி அர்ஜுன் ரெட்டி. திமுகவை கட்டுப்படுத்தினார். இப்போ விடுதலை சிறுத்தை துணை பொதுச் செயலாளர் விஜய் கட்சி மாநாட்டுக்கு, அப்போ அனைத்து கட்சிக்கு அவர் தான் தலைவர், அர்ஜுன் ரெட்டி தான் தலைவர். இப்போ அதிமுகவினுடைய கூட்டணி முறிவுக்கான அஸ்திவாரமே அர்ஜுன் ரெட்டி வீட்டிலிருந்து தான் நடந்திருக்குது. இப்போ விஜய் கூட்டணியே இல்லைப்பா, என்ன விட்டுருங்க, இந்த மாநாட்டுக்கு அர்ஜுன் ரெட்டி தான் செலவு செய்தார் என்று மீடியாக்களில் அந்த ஆவணங்கள்லாம் வந்தால் என்னுடைய அரசியல் வாழ்க்கையே ஆரம்பித்த அப்போவே நீங்கள் அஸ்தமிச்சிரும். சூரியன் உதித்து ஏறக்குறைய காலையில் 6 மணிக்கு சூரியன் உதிச்சா சாயங்காலம் தான் மறையும். இது 6 மணிக்கு சூரியன் உதிச்சு 7 மணிக்கு மறையக்கூடாது. அர்ஜுன் ரெட்டியுடைய அரசியலை பிஜேபி முடிவு செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா கல்கட்டாவில் ஒரு கோபம், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கோபம், இந்த ரெண்டு கோபம் சேர்ந்தா அர்ஜுன் ரெட்டியுடைய எதிர்காலம், அர்ஜுன் ரெட்டியை நம்புகிறவருடைய எதிர்காலம் அத்தனையும் நீங்கள் நிர்மூலமாகி போய்விடும். இதனால் தான் இந்த 2 நாள் தொடர்ந்து மார்ட்டின் குடும்பத்தில் வருமான வரித்துறை ரெய்டு. இந்த ரெய்டில் எல்லா ஆவணங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க டெல்லிக்கு. டெல்லியிலேருந்து இனி ப்ரெஸ் ரிலீஸு அத்தனையும் எப்படி வரும்? மாநாட்டு செலவை மொத்தமாக செய்தவர் அர்ஜுன் ரெட்டி. விஜயோடைய அரசியல் காலையே முடிஞ்சு போச்சு. இது விரைவில் நடக்கும். அதிமுகவினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியவர் அர்ஜுன் ரெட்டி. விஜயுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியவர் அர்ஜுன் ரெட்டி. திமுகவுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியவர் அர்ஜுன் ரெட்டி. பிஜேபியுடைய எதிர்காலத்தை அதிமுக கூட்டணியை சேர விடாமல் தடுத்தவர் அர்ஜுன் ரெட்டி. ஆக மார்ட்டினுடைய அரசியல் சித்து விளையாட்டு களம் மருமகன் மூலம் தமிழ்நாட்டில் நீங்கள் களமாட ஆரம்பித்த பிறகு பெரிய சக்தியான பிஜேபி இங்கே களமாட ஆரம்பித்து விட்டது. இதனால தான் விஜய் பதறிக்கொண்டு அதிமுக கூட்டணியே இல்லை, முறித்து கொள்ளுகிறோம், எதிர்காலத்திலே கூட்டணி இல்லை. அப்போது கூட்டணி இருந்தால்தான் கூட்டணியை முறிக்க முடியும். கூட்டணி உருவாகாமலே கூட்டணியை முறிக்க முடியாது.
இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. இந்த பேச்சுவார்த்தை கூட்டணியாக மாறி இருந்தது. கூட்டணிக்கான அத்தனை செலவையும் நான் பார்த்து கொள்கிறேன். admk செலவையும் பார்த்துக்கிறேன், விஜயுடைய கட்சி செலவையும் பார்த்துக்கிறேன், இரண்டையும் பார்த்து கொள்கிறேன். பார்த்து கொண்டு எனக்கு 26 லாட்டரி தொழிலை உருவாக்கணும். லாட்டரி தொழில் என்பது மார்ட்டினுக்கு நீண்ட நாள கனவு. ஜெயலலிதாவால் ஒழிக்கப்பட்டது. நீங்கள் ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது மார்ட்டினா KS சேகரா 2 கள்ள லாட்டரிங்க, 2 பேரும் ஜெயிலில் இருந்தாளுங்க. பல ஆயிரம் கோடி சொத்து, 2 பேரும் கள்ள லாட்ரி. இந்த 2 கள்ள லாட்டரிகளும் தமிழ்நாட்டை சூறையாட துடித்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதாவுடைய ஆவி தடுத்து கொண்டு இருக்கிறது. தினம் 1 கோடி ரூபாய் ஜெயலலிதாவுக்கு தர்றேன்னு நீங்கள் மார்ட்டின் பேசுகிறார். டெய்லி 1 கோடி ரூபாய் ஜெயலலிதாவுக்கு வந்துடும் புட்டி. 365 நாளைக்கு 365 கோடி ரூபா. இவர் 1.5 கோடி தர்றங்கிறார் சேகர். இவர் 1 கோடி, அவர் 1.5 கோடி, அவர் 1.5 கோடி, இவர் 1 கோடி. இதை பார்த்த ஜெயலலிதா, எனக்கே தினம் 1 கோடி 1.5 கோடினா 500 கோடி ரூபாய் வருஷத்துக்கு எனக்கு மட்டும் கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. லஞ்சமா, பெட்டியா, ஊழலா? பிடபிள்யூவில், ஹைவேஸில், உள்ளாட்சியில், சுகாதாரத்துறையில் அடிக்கிற கொள்ளையை போல் லாட்ரி கொள்ளை மார்ட்டினுக்கும் சேகருக்கும் போட்டியில் 500 கோடி, 350 கோடி, 600 கோடி ஏலம். அந்த அம்மா யாருக்கு இல்லைன்னு நிறுத்திடுச்சு. நிறுத்திய பிறகு இன்றைக்கி வரைக்கும் கிடையாது. ஆனால் இப்போ எடப்பாடியை முதலமைச்சராக முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்தால் லாட்ரி தொழிலை செய்து கொள்ளலாம் என்று எடப்பாடி சிக்னல் கொடுத்துட்டார். ஏன் திமுக என்ன நினைக்கிறான், லாட்ரியை கொண்டு வந்தால் நமக்கு வாக்கு விழுகாது. Online lottery, rummy lottery, dummy lottery, இதுக்கு ஆளுநரும் ஆதரவு தெரிவிக்கிறார். டெல்லியும் விலைக்கு வாங்கியாச்சு. திமுகவும் கண்டு காணாமல் இருக்குது. இந்த பணமே போதும், ஆட்சி அதிகாரத்தை இழக்க தயாரில்லை. இதுதான் ஸ்டாலினும் மருமகன் சபரீசனும் மகன் உதயநிதியும் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் அர்ஜுன் ரெட்டி அடுத்த கணக்கை போடுறார். நாம் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம், நாமே ஒரு கூட்டணியை தலைமை தாங்குவோம், நாமே ஒரு கூட்டணியை வெற்றி பெற வைப்போம். ஆட்சி அதிகாரத்துக்கு போன பிறகு அறிவிக்கப்படாத நிழல் துணை முதலமைச்சராக அர்ஜுன் ரெட்டி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக வந்தான் விஜயை கொண்டு சேர்த்துவோம். ஆக 35% வாக்கு வங்கிகளை நிரந்தரமாக நம்மால் உருவாக்க முடியும்னு ஒரு கள்ள லாட்டரி குடும்பம் முடிவு செய்கிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை தமிழர்களை சிந்தித்து பாருங்கள்.
ஒரு கள்ளலாற்றி குடும்பம் சட்டவிரோதமாக கள்ளலாற்றி அடித்து பல வழக்கு நிலுவையில் இருக்குது. எல்லா வழக்கும் விலைக்கு வாங்கப்பட்ட வழக்கு, அதிகாரிகள் பூரா பர்ச்சேஸ். இந்த அர்ஜுன் ரெட்டி கும்பலால் விஜய் துண்டா காணா துணியா காணா என ஆளை விட்டுருங்க. அதிமுக கூட்டணியே கிடையாது, அர்ஜுன் ரெட்டியோடு கூட்டணியே கிடையாது. ஆரம்பித்த மலர் பூத்த உடனே கருகி போகக்கூடாது. விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று சொல்வதற்கு காரணம், அர்ஜுன் ரெட்டி மாநாட்டு செலவு செய்த அத்தனை பேப்பரும் IT department வச்சுருக்கான். இதை கூடிய விரைவில் வெளியிடுவதற்கான சந்தர்ப்பம் வரும், அதை நாமே வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.